رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நயவஞ்சகர்களுக்கு மிகவும் கடுமையாக தோன்றும் இரண்டு தொழுகைகள் என்னென்ன? இதுக்கான ஆன்சர் ஃபஜர் மற்றும் இஷா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் தனது பிரதிநிதியை உருவாக்க வேண்டும் என மனிதனை படைத்தான். தன்னை வணங்குவதற்காக தான் அல்லாஹ் மனிதனை படைத்தான். ஆனால் மனிதன் தான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அநீதி எல்லை மீறி போகும்போதெல்லாம் ஒவ்வொரு நபிமார்களை இறக்கினான். அவர்களின் மூலம் மனிதனை நல்வழிப்படுத்தினான். இந்த உலகில் நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு இன்பங்களும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது. என்றும் அவன் பொருத்தத்தை பெற்ற, நேசத்தை பெற்ற நல்லடியார்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு ரெண்டு அமல் இருக்கு. இதை மட்டும் நாம் சரிவர செய்து வந்தால் இந்த உலகிலும் நாம் சந்தோஷமாக வாழலாம், மறுமையிலும் சந்தோஷமாக வாழலாம். அல்லாஹ்விற்கு விருப்பப்பட்ட அமல்கள் இவை. இதை நாம் செய்ய வேண்டும் என அல் குர்ஆன்ல பல இடங்களில் அவன் வலியுறுத்தியிருக்கின்றான். யார் தன் வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேண்டும், தான் நாடியபடி தன் வாழ்க்கை அமைய வேண்டும் என விரும்புகிறாரோ அவர் இந்த இரண்டு துவாக்களை ஓதிக்கொள்ளலாம். அதில் முதலாவது இறைவனுக்கு நன்றி செலுத்துவது. தன்னை படைத்த இறைவனை மறக்காமல் அவனுக்கு என்றும் நன்றி செலுத்தும் ஒரு நல்லடியானாக நாம் இருக்க வேண்டும். இதற்கு முன் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து போனதற்கு காரணம் நன்றி மறந்ததால் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எல்லாவற்றையும் தந்தான். கடலை பிளந்து காப்பாற்றினான். வானிலிருந்து உணவுகளை இறக்கி வைத்தான். மனிதன் கேட்டதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் தந்தான். பல அதிசயங்கள் தன் கண்முன்னே கண்ட பின்பும் மனிதன் தன்னை படைத்த இறைவனை மறந்து மாறு செய்து விட்டான். நன்றி மறந்து விட்டான். அதனால் இறைவனின் கோப பார்வை அவர்களின் மீது இறங்கியது. இறைவனின் கோபத்தையும் சாபத்தையும் பெற்ற மனிதன் எப்படி நன்றாக வாழ முடியும்? இரு உலகிலும் கேடுதான். அது நமக்கு என்றும் வரக்கூடாது. இறைவனை மறந்து நம்முடைய ஒரு நாளும் இருக்கக்கூடாது. தினமும் அவனை நினைக்க வேண்டும். அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இது முதலாவது அமல். இரண்டாவது அமல், தௌபா செய்யக்கூடிய ஒரு அடியானாக நாம் இருக்க வேண்டும். தவறு செய்வது மனிதனின் இயல்பு. ஆனால் அதிலேயே நிலைத்து நிற்காமல் மீண்டு தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் மிக விரும்புகின்ற விஷயம், எவ்வளவு அதிகம் தௌபா செய்கின்றோமோ அவ்வளவு அதிகம் நம் கஷ்டங்கள் நீங்கும். எவ்வளவு அதிகம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றோமோ அதைவிட பல மடங்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருட்கொடைகள் கிடைக்கும். நன்றி செலுத்துவது, தௌபா செய்வது, இவை இரண்டையும் துவாவாக எப்படி கேட்பது என கேட்டால் சிம்பிளாக இந்த இரண்டு வார்த்தை சொன்னால் போதும். அல்ஹம்துலில்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி. அல்ஹம்துலில்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி.
எல்லாருக்கும் இந்த துவா மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும், மெனக்கெட தேவையில்லை, நேரமும் குறைவாக தான் ஆகும். ஆனால் ஒரு நாளில் ஒரு 100 முறையாவது இந்த இரண்டு துவாக்களை சொல்லிவிட்டால் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு அடியானாக, தௌபா செய்யக்கூடிய ஒரு அடியானாக நாம் இருப்போம். இந்த அமல் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் வெற்றிகரமாக கொண்டு செல்ல உதவி செய்யும். நம்முடைய பல கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த இரண்டு துவாக்கள் மிக முக்கிய காரணமாக இருக்கும். நாம் நாடிய செல்வம், வீடு, நல்ல குடும்பம், சந்தோஷமான வாழ்க்கை இவை எல்லாம் நம்மை தேடி வரும். நபிமார்கள், சஹாபாக்கள், நல்லடியார்கள் இவர்களின் வாழ்க்கையில் இந்த இரண்டு அமல்கள் முக்கிய பங்கு வகித்தது. நாமும் இவைகளை வழக்கமாக ஓதி அல்லாஹ்வின் பொருத்தத்தை, நேசத்தை பெற்று இரண்டு உலகிலும் வெற்றி பெற்றவர்களாக இருக்க முயற்சி செய்வோம். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மனிதன் இறந்தால் அவனை அடக்கம் செய்ய வேண்டும் என மனிதனுக்கு எதை கொண்டு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.